Hi hello everyone. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ டாபிக் என்னன்னா, ஒரு கோயிலை பத்தி பார்ப்போம். இன்னைக்கு ஒரு வீலாக் மாதிரி. உங்களுக்கு அகத்திய பெருமான் பிடிச்சவங்க அனைவரும் இந்த வீடியோ கட்டாயம் பார்க்கணும். ஏன்னா வந்து இது அகத்தியரோட வந்து ஒரு தலை சிறந்த ஸ்தலம். அது ஈரோட்டில் இருக்கு. ஈரோட்டில் வந்து நட்டாத்தீஸ்வரர் கோயில் தான் வந்துட்டு அகத்தியரே வந்து வாழ்ந்து இந்த இடத்துல வந்து ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறதா வந்து ஒரு ஸ்தல வரலாறு. இந்த இடத்துல வந்து அவருடைய ஆனந்தமய கோஷா வந்து இருக்கு அப்படிங்கிறது வந்து நம்பப்படுது. ஆனந்தமய கோஷா என்னன்னா அவரோட உயிர் சக்தியே வந்து இந்த இடத்துல இருக்குங்கிறது நம்பப்படுது ஒரு லெவல்ல. ஸோ வாங்க இந்த தல வரலாறை வந்து பார்ப்போம். இந்த ஸ்தல வரலாறு என்னன்னா, சில ரிஷிபுத்திரர்களுக்கு வந்துட்டு சாபம் இருக்கும். அந்த சாபத்தை வந்து நிவர்த்தி பண்றதுக்காக என்ன பண்ணுவார்னா, அகத்தியர் வந்து இங்க வந்து சிவனை வந்து லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி இங்க வந்து தவம் இருப்பார். அதாவது வந்து மண்ணிலேயே செய்யப்பட்ட லிங்கம். இங்க இருக்கிற லிங்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நட்டாத்தீஸ்வரர் லிங்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மண்ணிலேயே பிரதிஷ்டை பண்ணப்பட்ட லிங்கம். இந்த லிங்கத்தை வந்து அவர் வந்து வழிபட்டு அவர் வந்துட்டு அந்த சாபத்தை வந்து நிவர்த்தி பண்ணுவார். அந்த சாபத்தை அவர் நிவர்த்தி பண்ணும்போது எடுத்துக்கிட்டோம்னா, அவர் வந்துட்டு சிவன் வந்து சொல்வார், நான் வந்து உன்னோட சாபத்தையோ இல்ல உன்னை சார்ந்தவங்களோட சாபத்தை மட்டும் நிவர்த்தி பண்ண வரல, என்ன சார்ந்து வர்ற அந்த பக்தர்களோட சாபமும் இது மூலமா வந்து நிவர்த்தி ஆகும். அதனால வந்து இங்க வந்து ஒரு லிங்கம் வந்து அமைக்கப்படும். நீங்க அமைச்ச இந்த லிங்கம் வந்து பல பேர்த்தோட சாபத்தை வந்து நிவர்த்தி பண்ணும். அப்படிங்கிற போது சகல விதமான தோஷங்கள், உங்களுக்கு நவகிரக தோஷம், உங்களுக்கு வந்து சர்ப்ப தோஷம், இந்த மாதிரி ஏதேனும் தோஷங்கள் இருந்தா இங்க இருக்கிற நட்டாத்தீஸ்வரர் வந்து வழிபட்டுட்டு போனீங்கன்னா இந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகுங்கிறது வந்து ஸ்தல ஐதீகம். அதனால வந்து இந்த கோயிலுக்கு நீங்க கட்டாயம் வாங்க. அதோட சேர்த்து போனஸ் என்னன்னா, இது வந்து ஆத்துக்கு நடுவுல இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து நீர் சார்ந்த நோய்கள், அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து ஒரு லெவலில் சுவாதிஷ்டானத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணும். உங்களுக்கு நீர் சார்ந்த நோய்கள் இருக்கிறதுனால இந்த ஸ்தலத்தை வந்து நீங்க வழிபடலாம். ஏன்னா வந்து அவர் நீருக்கு நடுவில் அமைச்சிருக்கிறதுனால உங்களுக்கு நீர் சார்ந்த நோய்கள் இருந்தாலும் இந்த ஸ்தலம் வந்து உங்களுக்கு அதை சரி பண்ணும். அதோட சேர்த்து இது வந்து ரொம்ப ஒரு அழகான, ஒரு பீஸ்ஃபுல்லான, ஒரு செரீனான, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். நீங்க இந்த இடத்த மிஸ் பண்ணவே கூடாது. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா வெறும் வந்து ஸ்தல வரலாறு, அப்புறம் வந்து அழகு எழில் கொஞ்சம் இடம், அகத்தியரோட வழிபாடு இடங்கிறத தாண்டி இந்த இடத்தோட அழகுக்கு பஞ்சமே கிடையாது. நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்தோட அழகை ரசிப்பீங்க. உங்களுக்கு வந்து வீடியோஸ்ல வந்துட்டு நீங்க பாப்பீங்க. அதாவது வந்து ஒரு கிளிப்ஸ் வந்து உங்களுக்கு போடுவேன். முன்னோர்களுக்கு வந்து விமோசனம் கொடுக்கும்.
இப்போ இதை தாண்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அகத்தியரோட அருள் நீங்க பெறறதுக்கு இந்த இடத்தை விட ஒரு தலை சிறந்த இடம் எதுவுமே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரோட ஒரு shakthi, உயிர் சக்தியோட ஒரு பாகம் வந்து இங்க உறைஞ்சிருக்குங்கிறது வந்து நம்பிக்கை. அப்படிங்கிற போது இந்த இடத்துல வந்து நீங்க வழிபாடு பண்றது மூலமா நீங்க வந்து உங்க உயிர் சக்தியை வந்து புதுப்பிக்க முடியும். அகத்தியரோட வந்து நீங்க வந்து ஒரு டீப்பரான லெவல்ல வந்து கனெக்ட் பண்ண முடியும். அகத்தியரோட பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். சித்தர் வழிபாடுல இருக்கக்கூடியவங்க கட்டாயம் இந்த கோயிலை விசிட் செய்ய வேண்டும். அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.